நாம் தமிழர் கட்சி நஞ்சாங்குஞ்சானுங்க எல்லாம் பாமகவுக்கு எதிராக கதறிக்கிட்டு கிடக்குதுங்க. அந்த நண்டு சிண்டு வாண்டுங்களுக்கெல்லாம் அதுங்களுக்கு புரியுற மாதிரியே முதல்ல கொடுத்துருவோமா? பேரன்பிற்குரிய தப்புல தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க வயலாமூர் கார்த்தி. ஏன் கட்சி நடத்துறோம், எதுக்காக கட்சி நடத்துறோம், எதுக்காக தேர்தலில் நிக்கிறோம், எதுக்காக ஓட்டு வாங்குறோம், இது வரைக்கும் என்னத்தை புடுங்கணும்னு ஒரு மண்ணும் தெரியாமலேயே கட்சி நடத்துறோம்னு காமெடி பண்ணிட்டு கிடக்குறாரு சீமான். சரி, சீமானுக்குத்தான் ஒரு அரசியல் புரிதலும் இல்லை, அவருக்கு பின்னாடி போற தொண்டர்களுக்காவது கொஞ்சமாவது அரசியல் புரிதல் இருக்கான்னு பார்த்தா தலைவர் எவ்வழியோ அதே தான் தொண்டனும் அப்படின்னு தலைவரை மாதிரியே தொண்டர்களும் இருக்கிறாங்க. ஒன்னும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அந்த கூட்டம் எல்லாம் கிடந்து ட்விட்டர்ல கதறிட்டு கிடக்குதுங்க. அன்புமணி ராமதாஸ் அவர்கள் எப்படி ஆந்திராவுக்கு போய் பிரச்சாரம் பண்ணலாம் அப்படின்னு கேள்வி கேட்குதுங்க. சரியா, நான் அதுக்கு பதில் சொல்றேன்டா கேட கூப்பிட்டீங்களா? உங்க தலைவன் சீமான் எதுக்கு நான் தாராவிக்கு போய் பிரச்சாரம் பண்ணாரு? நான் தாராவில அதுவும் யாருக்கு தெரியுமா? சிவசேனாவுக்கு. சிவசேனா என்ன பண்ணுச்சு? தமிழர்கள் பொட்டி கடை கூட வைக்க கூடாதுன்னு அடிச்சு உடைச்சானுங்க, தாராவிய கொளுத்துனானுங்க, தாராவில பிரச்சனை பண்ணானுங்க, தமிழர்களை அடிச்சு துரத்துறவனுக்கு போய் பிரச்சாரம் பண்ணீங்க. எப்படா பிரச்சாரம் பண்ணலான்னு உங்க தலைவனை பார்த்து கேட்டீங்களா? உங்க தலைவனை பார்த்து கேட்டீங்களா? சரி, போய் ஓட்டு கேட்டீங்களே, ஒரு பையன் உங்களை மதிச்சானா? நீங்களா போய் வாலண்டரியா போய் ஓட்டு கேட்டு வந்தீங்க. நீங்க எதுக்காக இப்ப ஆந்திராவுக்கு போய் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பிரச்சாரம் பண்ணக்கூடாதுன்னு சொல்றீங்க? ஒன்னும் ஒரு ஒரு கன்றாவையும் புரியலையே. ஆந்திராவுக்கு போய் பிரச்சாரம் பண்றாரு, அங்க வன்னியர்கள் இருக்கிறாங்க, அங்க வன்னியகுல சத்திரியர்கள் இருக்கிறாங்க. ஒரு கேன கூம்பிட்ட சொல்றான், அங்க வன்னியகுல சத்திரியர்கள் இருக்கிறாங்க, இவரும் வன்னியர்களுடைய தலைவர், அப்படா இவரே தமிழர் இல்லையா அப்படின்னு கேள்வி கேட்கறான். ஏண்டா கேரளாவிலையும் நாடார்கள் இருக்கிறாங்க, அப்ப சீமான் நாடாரே இல்லைன்னு சொல்ல போறீங்களா, இல்ல தமிழரே இல்லைன்னு சொல்ல போறீங்களா? என்ன சொல்ல போறீங்க? வன்னியகுல சத்திரியர்கள் தென் தமிழ்நாடு முழுக்க பறந்து விரிந்திருக்கக்கூடிய சமுதாயம். இப்ப இருக்கக்கூடிய குப்பம் தொகுதி முன்பு தமிழருடைய நிலப்பகுதியில் இருந்த தொகுதி, இப்ப அது எல்லை பிரித்ததுக்கு அப்புறம் தெலுங்கு ஆந்திராவுக்கு போயிருக்கு. ஆந்திராவுல அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொன்னா அந்த குப்பம் தொகுதியில ஒரு லட்சம் ஓட்டு விழுன்னு அந்த மாநிலத்தினுடைய முதல்வர் வேட்பாளராக நிற்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு அவர்கள் அழைக்கிறாங்க. தேசிய ஜனநாயக கூட்டணியில தமிழ்நாட்டில் எப்படி பாமக முதன்மையான கட்சியாக இருக்கிறதோ அதே மாதிரி ஆந்திராவுல தெலுங்கு தேசம் கட்சி முதன்மையான கட்சியா இருக்கு. அந்த அழைப்பின் பேர்ல அந்த நட்பின் பேர்ல போய் பிரச்சாரம் பண்றாரு. இது என்னடா குத்தம் கண்டுபிடிச்சீங்க? இதுல என்னடா குத்தம் கண்டுபிடிச்சீங்க? அப்புறம் இன்னொன்னுடா, நீங்க போய் தாராவில போய் பிரச்சாரம் பண்ணீங்கல்ல, நீங்க ஒண்ணுத்துமே கழிக்காம ஒரே ஒரு போட்டோ வச்சுக்கிட்டேங்க, உங்களுக்கு ஒண்ணு ஒரு அடையாளம், தேசிய தலைவரோடு எடுத்துக்கிட்ட ஒரு போட்டோ. அப்புறம் இந்த ஆமக்கறி தின்னுங்க, இந்த ஏகே ஃபார்ட்டி செவன் சுட்டங்க, இந்த கடல்ல அப்படியே மிதந்தே பண்ணி மாதிரி நாங்க மிதந்தே போவோங்க அப்படின்லாம் உட்டான்ஸ் விட்டுறது தான் உங்களுடைய வரலாறு, அதுதான் உங்களுடைய சாதனை. அதை தாண்டி உங்களுக்கு எந்த சாதனையும் இருக்கிற மாதிரி தெரியல. ஆனால் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கொண்டு வந்த நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் திட்டத்தினால ஆந்திராவில பல்லாயிரக்கணக்கான பேர் உயிர் போயிச்சிருக்காயா. ஆந்திராவில நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் திட்டம் ஓடுது இந்தியா முழுக்க.
இந்தியா முழுக்க anbumani ராமதாஸ் அவர்கள் கொண்டு வந்த நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் திட்டம் இருக்கு. இந்தியா முழுக்க anbumani ராமதாஸ் அவர்கள் கொண்டு வந்த தேசிய ஊரக சுகாதார திட்டம் இருக்கு. அங்க போய் ஆந்திரால போய் நூத்தி எட்டு கொண்டு வந்த anbumani ராமதாஸ் அவர்களின் ஆதரவற்ற வேட்பாளர் சந்திரபாபு நாயுடுன்னா ஓட்டு விழும். நீ என்ன பண்ணுவ? ஆமக்கரி தின்ன சீமான் அவர்களின் ஆதரவு பெற்ற வேட்பாளர் போய் சொல்ல முடியுமா? சொல்ல அதே மாதிரி சொல்ல முடியுமா? அதே மாதிரி சொல்ல முடியாது இல்ல. anbumani ராமதாஸ் அவர்கள் முன்பாக மத்திய அமைச்சராக இருந்தவர், தேசிய அளவில் அத்தனை தலைவர்களாலும் அறியப்பட்டவர், ஓபிசி மக்களின் உரிமைக்காக குரல் கொடுத்தவர், இருபத்தி ஏழு சதவீதம் இடஒதுக்கீடு வென்றெடுக்க காரணமாக இருந்தவர், எஸ்சி எஸ்டி மக்களுக்கான இடஒதுக்கீடு வென்று கொடுத்தவரா. உங்களுக்கு அதெல்லாம் ஒண்ணும் தெரியாது. அன்னன்னைக்கு சுச்சுவேஷனுக்கு எது ட்ரெண்டிங்ல இருக்கோ அதை பத்தி பேசிட்டு போய் வாயால வடை சுட்டு கட்சி நடத்துற சீமானுக்கு அதை பத்தி எல்லாம் ஒண்ணும் தெரியாது, அந்த கூட்டத்துக்கும் அதை பத்தி எல்லாம் ஒண்ணும் தெரியாது. anbumani ராமதாஸ் அவர்கள் போய் ஓட்டு கேட்டா ஓட்டு விழுன்னு நினைக்கிறான், கூப்பிடுறான். நீ எப்படி ஆந்திராவுக்கு போலாம்? என்ன என்ன உங்கள்கிட்ட நான் உத்தரவு வாங்கிட்டு போகணுமா? அப்ப அங்க இருக்கக்கூடிய வன்னியகுல சத்திரிய மக்களுக்கான உரிமைக்காக அன்னைக்கு பேச வராங்க. நாளைக்கு தெலுங்கு தேசம் கட்சி ஆட்சியில் அமர்ந்து அமர்ந்துச்சுன்னா நான் சொல்லிய மக்கள் அன்னைக்கு ஓட்டு போட்டான், அவனுக்கான உரிமையை கொடுன்னு கேட்க முடியும். நாளைக்கு எங்கேயோ அங்க அங்க தமிழர்களுக்கு ஆபத்து நடந்துச்சுன்னா அன்னைக்கு ஓட்டு கேட்கறதுக்கு என்ன கூப்பிட்டியே, என் தமிழர் மக்களை காப்பாத்துறதுக்கு என்ன வழின்னு அன்னைக்கு உரிமையா கேட்க முடியும். அப்புறம் ஒன்ன மாதிரி கேனத்தனமா கூமுட்டத்தனமா உங்களை மாதிரி பேசிக்கிட்டு இருந்தா சாதிச்சிட முடியுமா? சொல்லுங்க. உங்களை மாதிரி கேனத்தனமா கூமுட்டத்தனமா இருந்தா சாதிச்சிட முடியுமா? மத்திய சுகாதாரத்துறை அமைச்சரா இருந்தாரு, இல்ல இல்ல நான் தமிழருங்க, நம்ம தமிழ்நாட்டை தாண்டி நூத்தி எட்டு திட்டத்தை வேற எங்கேயும் கொண்டு வர முடியாதுங்கன்னு சொல்லிட முடியுமா? இன்னொன்னு தெரியுமா உங்களுக்கு? நீங்க தேசிய தலைவரை கண்டீங்களா காணலையா இல்ல அதுக்கு வேற ஏதாவது ஒட்டி கிட்டி வச்சு போட்டோவான்றதெல்லாம் தெரியல. ஆனால் உலக நாட்டுகளுடைய முக்கிய தலைவர்கள் அத்தனை பேரும் anbumani ராமதாஸ் அவர்களை பாராட்டிட்டு போனாங்க. அமெரிக்காவின் அதிபர் முதல் ஐநா சபையின் தலைமை நிர்வாகி முதல் அத்தனை பேரும் anbumani ராமதாஸ் அவர்களை இல்லம் தேடி வந்து பாராட்டிட்டு போனாங்க. அப்படி பாராட்டப்பட்ட ஒரு தலைவர் தமிழ்நாட்டை கடந்தும் ஏன் இந்தியாவை கடந்தும் உலகம் முழுக்க அறிந்த தலைவர். அதனால அவர் போய் பிரச்சாரம் பண்றாரு. அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கான உரிமையை பெற்றுத் தருவதற்காக பிரச்சாரம் பண்றாரு. இன்னைக்கு போய் பிரச்சாரம் பண்ணதுனால அங்க இருக்கக்கூடிய ஓபிசி மக்களின் உரிமைக்கு குரல் கொடுக்க முடியும். பாலாற்றுல இருந்து தண்ணி பெறணுமா, தமிழ்நாட்டுக்கு தண்ணி வர்றதுக்கான என்ன வழி என்பதை பேச முடியும். நாம் தமிழர் கட்சினால என்ன பண்ண முடியும்? ஆமகரி தின்ன, ஏகே ஃபார்ட்டி செவன் சுட்டேன் அப்படின்னு கதை மட்டும்தான் விடலாம், வேற ஒன்னுத்தையும் புடுங்க முடியாது. நீங்க இங்க வந்து பேச ஆரம்பிச்சிட்டீங்க. முதல்ல ஒரு கட்சினா கட்சியா நடத்துங்க, கட்சினா கட்சியா நடத்துங்க. இப்ப எங்களுக்கு பாமகவுக்கு ஆந்திராவுல அத்தனை பேர் போனாங்க. ஆந்திரா எல்லையை கடந்தவுடன் பல்லாயிரக்கணக்கான பேர் திரண்டு இன்னும் வரவேற்றான். என்எல்சி இப்ப நீங்க நீங்க கூட ஒரு கூட்டம் நடத்துனீங்களா வடலூர்ல, பாமக கூட்டம் நடத்துற கூட்டத்தையும் உங்களுக்கு நடத்துற கூட்டத்தையும் பாருங்க. நீங்க உங்களுக்கு என்னன்னா நோட்டாவை கூட போட்டு ஓட்டு வாங்கிடுறீங்க. நோட்டாவுக்கு ஏன்டா ஓட்டு போட்டு வீணாக்கணும், அதுக்கு இருந்தாலும் கத்தி நடக்கிறாரு ஆளே, சும்மா ஏதாவது குத்தி விடுவோம்ப்பா, அவர் பேசுறது நம்மளுக்கு என்டர்டைன்மெண்டா இருக்கு, யூடியூப்ல எப்ப பார்த்தாலும் அவர் வீடியோ வருது, நல்லா என்டர்டைன்மெண்டா இந்த பிளாக் ஷிப் மாதிரி விஜய் சுத்து வீலாக் மாதிரி உனக்கு டென்ஷன் ஃப்ரீயா ஒரு மனசு கஷ்டமா இருந்துடா சீமான் வீடியோவை பாக்குறோம், அதுக்காக ஒரு குத்து குத்துன்னு ஓட்டு போட்டு போயிடுறான். உடனே இவர் என்ன நினைச்சுக்கிறாரு, ஐயோ நம்மள தூக்கி பெரிய ஆளப்பா, நம்ம நம்ம தான்ப்பா என்னுடைய தமிழ்நாடு, நம்ம தமிழ்நாட்டினுடைய வருங்காலம் அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு நீங்க பைத்தியக்காரத்தனமா இருக்கிறதுக்கு நாங்களா பேச முடியும்? உங்க கட்சி நான் ஒண்ணுமே இல்லைங்க, காணொலி பாக்குறோம், நாம் தமிழர் இருப்பீங்க, பாமகக்காரங்களும் இருப்பீங்க, மற்ற கட்சிக்காரங்களும் இருப்பீங்க. யாராவது டக்குன்னு உங்க மனசுல நெஞ்ச தொட்டு சொல்லணும், உடனே கூட தான் உங்களுக்கு உங்க ஏரியாவோட மாவட்ட செயலர், ஒன்றிய செயலர், நாம் தமிழர் கட்சின்னு தெரிஞ்சிருமா? அப்படிலாம் இருக்காங்களான்றதே தெரியல. கட்சினா அடிப்படையில உறுப்பினர் சேர்க்கை இருக்கணும், அது ஏதாவது இருக்குதா? எங்கேயாவது கிளை கட்டமைப்பு இருக்குதா? உங்களுக்கான கிளை கட்டமைப்பு எதுனா யூடியூப், ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு. அதை தாண்டி கட்சி எங்க கட்சி நடத்துறோன்னே உங்களுக்கு தெரியாது. எதையாவது கடந்துட்டு கதறது, எதையாவது பேசுறது, எதையாவது புழுவி தள்ளுறது, புழுவரத்துக்குனே ஒரு புறப்படுத்து வந்த கட்சி மாதிரி இருக்கு நாம் தமிழர் கட்சி. அப்பம் பேரை மாத்தினாங்க சொன்னாங்க, அதுக்கு பதில் சொல்லுங்க போயிட்டு. அதெல்லாம் நாங்க பேச வேண்டிய அவசியம் இல்லை, எங்களுக்கு அதை பத்தி எல்லாம் எங்களுக்கு எங்களுக்கு வேலையும் கிடையாது, எங்களுக்கு வேற வேலைகள்லாம் இருக்கு. உங்க மேல ஆயிரத்தி எட்டு குற்றச்சாட்டுகள் இருக்கு. தனி மனித ஒழுக்கத்திலேயே உங்க தலைவர் மீதான குற்றச்சாட்டுகளை எல்லாரும் எழுப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு முடிஞ்சா துப்பு இருந்தா பதில் சொல்லுங்க, அதுக்கு பதில் சொல்லுங்க. இல்லைன்னா ஏதையாவது ஒண்ணுல நிலையான நிலைப்பாடு இருந்திருக்கா? வன்னியர் இடஒதுக்கீடு என்ன நிலைப்பாடு? ஒரு நேரம் ஒண்ணு பேசுறது, இன்னொரு நேரம் இன்னொன்னு பேசுறது. பிரம்ம தேசத்துல போனா ஒரு பேச்சு பேசுறது, தெக்க போனா ஒரு பேச்சு பேசுறது. பிரம்ம தேசத்துல பின்னங்கால் தெறிக்க ஓடி போனது அது காட்டி மறந்துடுச்சான்னு உங்களுக்கு. வீரப்பனரை எங்க தூக்கி பிடிச்சி பேசுவாங்க? மதுரைக்கு தெக்க போனா தூக்கி பிடிச்சி பேசுவாங்க. இங்கெல்லாம் வந்தா என்ன பேசுவாங்க? முத்துராமலிங்க தேவர், முத்துராமலிங்க தேவர் எங்க வேணாலும் பேசுவாங்க. வீரப்ப இதை மட்டும்தான் அப்படி பேசி ஆகணும். அப்புறம் இங்க பார்த்தா எங்களுக்கு மருத்துவர் ஐயா அவர்களை பற்றியும் தொல் திருமாவளவன் அவர்களை பற்றி விமர்சிக்கிறவர்கள் என் கட்சியிலே இருக்க வேணாம் அப்படின்னு பேச வேண்டியது. அப்புறம் இந்த காளியாங்குட்டிகளை விட்டுட்டு கதற சொல்ல வேண்டியது. என்ன கோட்பாடு இது? நாசுக்கா அணுகிறாங்களாம், நாசுக்கா அணுகி அப்படியே அவங்களை நாங்க அவங்களெல்லாம் நாங்க எதிர்க்கல, ஆனா அவங்கள பாத்தீங்களா அவங்கள விட நாங்க தான் பெட்டரு, ஏன்னா நாங்க காமெடி பண்றோம், நாங்க உங்களை சிரிக்க வைக்கிறோம், நாங்க பொய் சொல்றோம், உங்களை உங்களுக்கு எல்லாமே அப்படியே இந்த ரிலாக்ஸ் ஆக்குறோம், அப்படியே இது என்னென்ன பொய் சொல்லி உங்களாம் சிரிக்க வச்சு உங்க மனதையே அமைதிப்படுத்துறோம். உலகத்திலேயே இப்படியான ஒரு தலைவரை தேடி பிடிச்சாலும் கிடைக்காது. இப்படியான ஒரு தலைவரை தேடி பிடிச்சா நானும் பார்த்துருக்கிறேன், எத்தனையோ அரசியல்வாதிகள் பொய் சொல்லுவாங்க, ஆனா சொல்றதெல்லாம் பொய்னா அது சீமான் மட்டும்தான். பொய் சொல்ற அரசியல்வாதி வேற, சொல்றதெல்லாம் பொய்யா இருக்கிற ஒரு அரசியல்வாதி வேற. அந்த அரசியல்வாதி ஒரே ஒரு ஆள் சீமான் மட்டும்தான். அப்படியாப்பட்டதுல கூட்டத்துல இருந்துகிட்டு இந்த காளையாங்குட்டிங்க எல்லாம் இப்படி கதறலாமா? கொஞ்சமாவது உங்களுக்கு எல்லாம் பேச தகுதி இருக்கா? எழுத தகுதி இருக்கா? ஏதாவது மக்கள் திரள் போராட்டத்தை நடத்திருக்கிறீங்களா? ஏதாவது மக்களுக்காக சாதிச்சிருக்கிறீங்களா? ஏதாவது ஒன்றை வென்றெடுத்திருக்கிறீங்களா? டெய்லி பேட்டி கொடுக்க வேண்டியது, அதை வச்சு காமெடி ட்ரோல் ஆக்க வேண்டியது. சரி ட்ரோல் ஆனாலும் பரவாயில்ல, நம்மளை பேசுறாடா, நம்மளை திட்டுறாடா, ஆ போடா, அதுதானே நம்மளுக்கு பேரு, அதை வச்சு நம்ம ஞாபகம் வச்சிருப்பான்டா அப்படின்னு கடந்து போயிடுறது. அதை தாண்டி தமிழ்நாட்டுக்கு அக்கறையான ஒரு விஷயத்துல கூட ஒரு முன்னெடுப்பும் எடுக்காத நீங்க எப்படி பேச போறீங்க? ஈழத்தமிழ் உறவுகளுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளிலேயே பிரபாகரன் எங்கள் தொப்புள் கொடிய உறவுன்னு கர்ஜித்து பத்து லட்சம் இளைஞர்களை ஒன்று திரட்டினது பாட்டாளி மக்கள் கட்சி. தமிழர் வாழ்வுரிமை மாநாடு நடத்தி ஈழத்தமிழர்களுக்காக மத்திய அமைச்சர் பதவியை தூக்கி எறிஞ்சிட்டு வந்தவர் anbumani ராமதாஸ் அவர்கள். நீங்க சொல்றீங்களே ஆந்திராவுக்கு எப்படி பண்ணீங்கன்னா, அதே anbumani ராமதாஸ் அவர்கள் தான் தொப்புள் கொடிய உறவுகளுக்காக மத்திய அமைச்சர் பதவியை தூக்கி எறிஞ்சிட்டு வந்தார். உங்கள்கிட்ட இழக்கிறதுக்கு என்ன இருக்கு? எதையா சாதிச்சிருந்திருந்தா, ஏதாவது வென்று இருந்தாதான் இழக்கிறதுக்குன்னு இருக்கும். எதையுமே வென்றது கிடையாது இது வரைக்கும். ஏதோ நான் நானும் போறேன் அப்படின்ற பேருக்கு நீங்களும் தேர்தலில் நிக்கிறீங்க. எதையாவது ஓட்டை பிரிச்சு எவனுக்காக வர வெற்றியை தடுப்போம், அது மட்டும்தான் உங்களுடைய நோக்கமா இருக்கு. அதை தாண்டி வேற எந்த நோக்கமும் கிடையாது. நீங்க என்ன இங்க வந்துட்டு சொல்றதுக்கு என்ன அருகதையோட நீங்க எல்லாம் பேசிட்டு இருக்கிறீங்க? பாமக ஈழத்தமிழர்களுக்காக இதை இதையெல்லாம் இழந்திருக்கிறது பட்டியலிட முடியும். நாம் தமிழர் கட்சி என்னத்தை இழந்திருக்கு? யுசூஸ் கார் வந்துச்சு, ஃபார்ச்சுனர் கார் வந்துச்சு, அப்படிதான் வேணா சொல்லலாம். இத்தனை எங்கேயும் எங்கேயோ கடந்த சீமானை கொண்டு வந்து இங்க உட்கார வச்சது, திரள் நிதி திரட்ட வச்சது, அதை சொல்லலாம். வேற என்ன சொல்ல முடியும்? அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆறுருள் உய்த்துவிடும் என்று திருவள்ளுவர், நம்ம தமிழ் முப்பாட்டம் சொன்னதுதான். வேற ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை.